மகாபெரிவாச்சரணம். கார்த்திகை புராணம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம்? ஜலந்தரன் எங்கே செல்கிறான்? அந்த மேரு பர்வதத்தின் குகையை நாடி வருகிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க தேவர்கள். யார் மூலம்? தேவேந்திரனுக்கு தெரிஞ்சு போகுது தேவர்கள் மூலமாக. அப்ப அந்த தேவேந்திரன் என்ன செய்கிறான்? அதிக பயபிராந்தியுடன் கூடினவராக ஸ்ரீமன் நாராயணனை குறித்து ஸ்தோத்திரம் செய்தார். நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமத்துல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நாமம் சசங்க சக்கரம் கிரீட குண்டலம் சபீத வஸ்திரம் சரசீரிகட்சணம் சகார வட்சஸ்தல சோபி கௌஸ்துபம் நமாம் விஷ்ணு சிரசா சதுர்புஜம். அதாவது சங்கு சக்கரம் கதை கத்தி வில்லை தாங்கிக் கொண்டும் மகர கிரீட குண்டலங்களுடனும் வைஜெயந்தி மாலையை தரித்து கொண்டும் ஸ்ரீவத்சம் என்னும் மருவில் தன் பெரிய பத்தினி லக்ஷ்மியை மார்பினில் தாங்கிக் கொண்டும் தங்க வர்ணத்தில் மின்னும் பட்டு பீதாம்பரத்தை தரித்து கொண்டும் நான்கு கைகளுடன் விளங்கும் அகில லோக தலைவனான உன்னை வைத்து வணங்கி போற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அங்கு இப்படி இருக்கும் பொழுது வைகுண்டத்தில் பகவான் என்ன செய்கிறார்? லக்ஷ்மியுடன் மிகவும் சந்தோஷமாக சொக்கட்டான் விளையாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது தேவர்களின் அபயக்குரல் கேட்டு லக்ஷ்மியை நோக்கி, சகி, இந்திராதி தேவர்கள் ஜலந்தரனுக்கு பயந்து மேரு பர்வதத்தின் குகையில் வாசம் செய்கிறார்கள். தேவர்கள் மறைந்து மேருவின் குகையில் இருப்பதை அறிந்த ஜலந்தரன் தன் சேனைகளை திரட்டி கொண்டு வருவதை அறிந்து தேவர்கள் மறுபடியும் அவர்களுடன் யுத்தம் செய்ய சக்தியற்றவர்களாய் தங்களை காப்பாற்றுமாறு என்னை துதிக்கிறார்கள். மேலும் அந்த ஜலந்தரனோ உனக்கு தமையன், நீயோ அவனுக்கு தங்கை. இப்படி இருக்க நான் எப்படி அவனோடு யுத்தத்திற்கு செல்வது என்று யோசிக்கிறேன் என கூற, அதற்கு லக்ஷ்மி என்ன பதில் சொல்கிறாள் தெரியுமா? நாதா, நானோ உமக்கு பத்தினி, ஜலந்தரனோ உமக்கு மைத்துனர், நீங்களோ பக்தர்களுக்கு அபயஹஸ்தம் கொடுப்பவர். ஆகையால் தேவர்களுக்கு சகாயமாக யுத்தத்திற்கு சென்றால் என் தமையனான ஜலந்தரன் உமது கையால் கொல்லப்படுவது நிச்சயம் என்று சொல்ல, அதற்கு பகவான் என்ன சொல்றார் தெரியா? ஆமாம் பிரியே, அப்படியும் ஆகலாம். இருந்தாலும் நீ அவன் மேல் இருக்கும் ஒரு பாசத்தாலும் பிரம்மாவின் வரப்பிரசாதத்தாலும் மேலும் அவன் சாம்ப சிவ மூர்த்தியினுடைய கபால அக்னியின் சக்தியாலும் உண்டானவன் இல்லையா? ஆகையால் அந்த ஜலந்தரன் ஆனவன் சிவனை தவிர மற்றவர்களால் கொல்லப்பட மாட்டான், இது நிச்சயம். ஆகையால் நீ எதற்கும் பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மிக்கும் தைரியம் கூறி அவளிடம் விடை பெற்று கருடன் மேல் அமர்ந்து தேவர்கள் அடைக்கலம் புகுந்த குகையை அடைந்தார்.
அங்கே என்ன நடக்கிறது? தேவர்களும் மகாவிஷ்ணுவை கண்ட மாத்திரத்தில் அபயம் அபயம் என சரணாகதி அடைந்தார்கள். அவர்களை விஷ்ணுவானவர் அபயஹஸ்தம் கொடுத்து, இந்திராதி தேவர்களை அஞ்சாதீர்கள், எல்லாவற்றிற்கும் நான் இருக்கிறேன், நிர்பயமாக இருங்கள் என்று ஆறுதல் சொல்கிறார். இப்படி இருக்க ஜலந்தரன் என்ன செய்கிறான்? குகைக்கு முன் யுத்த களம் அமைத்து தம் கூடாரத்தை கட்டிக்கொண்டு இருந்தான். மறுநாள் யுத்தம் ஆரம்பித்தது. யார் யாருக்கு? தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும். இவர்கள் இருவரும் தங்கள் தங்கள் ஆயுதங்களை கொண்டு யுத்தம் செய்து கொண்டிருக்கும் சமயம் மகாவிஷ்ணுவானவர் கருடாரூடராய் யுத்த களத்தை நாடி வரும் பொழுது கருடனுடைய வேகக் காற்றினால் சூழ்ந்திருந்த மேகங்கள் எல்லாம் மூளைக்கு ஒன்றாக சிதறி சின்ன பின்னமாக மறைந்ததாம். அங்கிருந்த இளந்தரனுடைய சைதன்யமும் சூறாவளி காற்றினால் அடிபட்டு உருண்டு பறப்பது போல் நிற்க ஒட்டாமல் பயப்பிராந்தியுடன் மூளைக்கு ஒருவராய் ஓடலானார்கள். இவ்வாறு தன் சேனைகள் ஓடுவதைக் கண்ட ஜலந்தரன் என்ற அசுரன் அவர்களை ஓடிப்போக விடாது அமர்த்தி ஆகாசத்தை அண்ணாந்து பார்க்க ஒன்றுமில்லை, மகாவிஷ்ணுவானவர் கருடனுடன் ஏறி நமக்கு யுத்தம் செய்ய வருகிறார், அவரை கண்டு எதற்கு பயப்படுகிறீர்கள், இதோ என்று சொல்லி கண்களில் தீப்பொறி பறக்க உடனே கையில் அந்த பாணத்தை எடுத்து அஸ்திரத்தை தொடுத்து அக்கருடன் மீது பிரயோகித்தான். மகாவிஷ்ணுவானவர் இவனுடைய பராக்கிரமத்தை அறிந்தவர் இல்லையா? கருடனை சற்று விலகி போகும்படி சைகை செய்ய அப்படியே கருடன் திசை மாற யாதொரு அபாயமும் இன்றி இருக்க அதை கண்ட ஜலந்தரன் விஷ்ணுவை நோக்கி அம்பெய்கிறான். பார்த்தீர்களா? முதலில் வாகனத்தின் மீது எய்தான், இப்பொழுது அந்த பரபிரம்மத்தின் மீதே எய்யப் போகிறான். அதற்கு விஷ்ணுவானவர் மகா கோபத்தை உடையவராய் வில்லேந்தி ஜலந்தரனுடைய துவஜத்தையும் தனுஷையும் தன் ஒரே பாணத்தால் அப்படியே அழுத்து விட்டாராம். ஜலந்தரன் மார்பில் ஒரு பாணத்தை விட அதற்கு ஜலந்தரன் சளைக்காது கதாபாணியாகி ஆகாயத்தில் கிளம்பி தன் கதையால் கருடனுடைய சிரசில் தாக்கினார். அடிபட்ட கருடன் மூர்ச்சை அடைந்து கீழே விழுந்தது. இப்பொழுது விஷ்ணுவிற்கு எவ்வளவு கோபம் வருமோ அவ்வளவு கோபம். அந்த கோபம் பொங்கி தன்னுடைய கட்கான ஆயுதத்தால் ஜலந்தரனுடைய கதாயுதத்தை சோதித்தார். பின் ஜலந்தரன் மகாவீரத்துடன் தன் முஷ்டியினாலே விஷ்ணுவின் மார்பில் தாக்கினார். இப்படி இருக்க சில நேரம் மகாவிஷ்ணுவிற்கும் ஜலந்தரனுக்கும் மல்யுத்தம் முஷ்டி யுத்தம் நடந்தது. அப்போது பூமி எங்கும் அதிர்ச்சி உண்டாகியது. இப்படியாக யுத்தம் நடக்கையில் பகவான் பேரிரைச்சல் கூடினவராய் தனது பாணத்தை ஜலந்தரன் மீது பிரயோகிக்க ஜலந்தரன் ஆனவன் தானும் ஒரு கணை விடுத்து அப்பாணத்தையும் சோதிக்க விஷ்ணுவானவர் மனதில் அதிக சந்தோஷம் அடைந்து ஜலந்தரனை பார்த்து, அப்பா ஜலந்தரா, உன்னுடைய தீர வீர பராக்கிரமத்தால் நீ கொஞ்சமும் சலிக்காமல் யுத்தம் செய்வதை கண்டு மனமகிழ்ந்தேன்.
ஆகையால் உனக்கு வேண்டிய வரத்தை கேள் தருகிறேன் என்று சொல்கிறார். தேவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. யுத்தம் செய்து நம்மை காப்பாற்றுவார் என்று பார்த்தால் இங்கு ஏற்கனவே அவன் தலைகால் புரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறான். அவனுக்கு அடுத்து ஒரு வரமா என்று தவிக்கிறார்கள். அப்பொழுது ஜலந்தரன் கேட்கிறான், ஐயனே, அப்படி தாங்கள் வரம் தருவது நிச்சயம் என்றால் நான் கோரியதை தாங்கள் தர வேண்டும் என அதற்கு மகாவிஷ்ணுவானவர் சம்மதிக்கிறார். அப்படியே தருகிறேன் என்று வாக்கும் தந்துவிட்டார். ஜலந்தரன் என்ன செய்கிறான்? பிரபுவே, அப்படியானால் இந்திரனிடம் இருக்கும் ஐஸ்வர்யங்களும் தாங்களும் லக்ஷ்மி சமேதரா தேவாதி தேவர்களுடன் என் பட்டணத்தில் வந்து சதாவாசம் செய்ய வேண்டும் என்று சொல்ல விஷ்ணுவானவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? அப்படியே பெற்றுக்கொள் என்று வரத்தை தந்து லக்ஷ்மியை நினைக்கிறார். உடனே லக்ஷ்மி தேவியும் தந்துவிட்டார். மகாவிஷ்ணுவானவர் இங்கே எங்க இருக்க போறார்? இனிமே வைகுண்டத்திலேயா இருக்க போறார்? இல்லையே, இவனுடைய உலகத்தில் லக்ஷ்மி சமேதரராக இந்திராதி தேவர்களுடன் ஜலந்தரனுடைய பட்டணமாகிய ஜோதிபுரியை அடைந்து வாசம் செய்யலானார்கள். இப்ப ஜலந்தரன் என்ன செய்கிறான்? தேவர்களை எல்லாம் தன் வசமாக்கிக் கொண்டு தேவேந்திரன் பட்டண போல் ஜொலிக்க நின்ற தன் பட்டணத்தில் யாதொரு குறையும் இன்றி அரசு செலுத்தி வரலானான் என்று பகவான் பாமையிடம் சொன்னார். மகாபெரியவா சரணம்.